ஆர்டினரிக்கும் எக்ஸ்ட்ரா ஆர்டினரிக்கும் என்ன வித்தியாசம்? யாராவது ஒரு குழந்தை. ரொம்ப சிம்பிள், the word extra, அவ்வளோதான். யாரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையின் வெற்றியாளர்கள். Very simple formula. இப்போ கபடியில் ஜெயிச்சவங்க 30 பாயிண்ட் 18 பாயிண்ட் அப்படியெல்லாம் பார்க்குறேன். 29 30 அப்படின்னு வந்தால் அந்த ஒரு பாயிண்ட் யார் எக்ஸ்ட்ரா எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்கள் எல்லா இடத்துலையுமே. அதனால நீங்கள் வாழ்க்கையினுடைய முதல் ஸ்டெப்பே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக மாறிடுவீங்க, வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறிடுவீங்க. எல்லாத்துலேயுமே இதுதான் ஒரு சிம்பிள் ஃபார்முலா. இதை மட்டும் நீங்கள் மைண்டில் எடுத்துன்னு போனால் போதும், சூப்பர் ஹிட்டு. அதே நேரத்தில் ஒன்னொன்று வந்து ஆட்டிடியூட், ஆட்டிடியூட் தான் உங்களை வளர்க்கும். அந்த கோடை டச் பண்ணுறதுக்கு வரீங்க பாருங்க, அந்த இடத்துல நான் எப்படியும் டச் பண்ணிடுவேன், எவ்வளோ பேர் வேணாலும் எழுங்கடா நான் போய் டச் பண்ணிடுவேன்னு யாருக்கு அந்த மனநிலை வந்து அதை போய் டச் பண்ணி அதை டச் பண்ணுறாங்களோ அதுதான் ஆட்டிடியூட். அவங்க தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். நீங்கள் வாழ்கிற காலத்தில் உங்களுக்கெல்லாம், நாங்கள்லாம் கபடி விளையாடும் பொழுது எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மோட்டிவேஷன் கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு லீடர்ஸு, கபடியெல்லாம் ஒரு நேஷ்னல் ஸ்போர்ட்டாக மாற்றி அதுக்கெல்லாம் எவ்வளவு மக்களும் அதை எவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க, பார்க்குறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. எல்லாமே அற்புதமாக மாறி இருக்கிற காலத்தில் இருக்கிறீங்க. நான் பனீந்தரை பார்க்குறேன், மணிந்தர் பார்க்குறேன், ராபின் பார்க்குறேன், நிறைய பேர் இந்தியா டாப் கபடி பிளேயர்ஸ் பார்க்குறேன். அதிலெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள், என் மக்கள், நீங்கள்லாம் அதில் யாராவது ஒருத்தர் இருக்கணுன்றது எங்களுக்கெல்லாம் ஆசை. அதனால தான் இந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் சார்பாக இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள்லாம் வருவீங்க. கபடியில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, என் வீட்டில் நான் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் என்னுடைய பேத்தி, அவள் இப்போ தான் யூகேஜி படிக்கிறான். நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க உண்மையிலே. ஏன்னா கபடி விளையாட மட்டும் குழந்தைங்க கற்றுக்கினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சூப்பர் ஹிட்டு. ஏன்னா எப்பொழுதுமே எனர்ஜி, எப்பொழுதுமே எந்தசியாசம், ஒரு செகண்ட் கூட அவங்களால சும்மா இருக்க முடியாது. All time alert. So 4.5 வயசு குழந்தை எங்கள் வீட்டில் இருக்கிற பேத்தி கூட நான் தினம் ஒரு டவல் ஒன்று நடுவில் போட்டுட்டு நானும் அவளும் கபடி விளையாடுவேன். எனக்கு தெரியும் கபடியினுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா all time energy, all time enthusiasm, all time alert, எப்பொழுதுமே அலர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விளையாட்டு எதுன்னு சொன்னால் அது கபடி விளையாட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கபடி விளையாட்டில் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. அழகாக மேடம் பேசும்போது சொன்னாங்க, தோல்வியாளர்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. வெற்றி பெற்றவர்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு தானே தோல்வி, அடுத்த ஸ்டெப்பு கேட்ச் பண்ணிட்டு அழகாக போயிட்டு ஜம்ப் பண்ணி கேட்ச் பண்ணிடலாம். ஸோ அந்த மனநிலை, அந்த எக்ஸ்ட்ரா ஆர்டினரி திங்கிங், இதெல்லாம் நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் மைண்டில் வச்சுட்டு இருந்தால் போதும், நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக வளர்ந்துருவீங்க.